சிலுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
தாய சில்லிக்க சில்லிக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஓ சிலுக்க சிலுக்க வராளே, ஒரு வருஷம் சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
தாயே சில்லிக்க அம்மா சில்லிக்க, தாயே சில்லுக்க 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 வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஓ சிலுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
காளியாகப்பட்டவள் என் தாயாகப்பட்டவள் மயான காளியாகப்பட்டவள் எப்படி வராங்க?
ஒரு வருஷம் சென்று வராங்க.
சிலுக்க சிலுக்க தாயாகப்பட்டவள் ஏறி வராங்கடா.
ஆமா.
இந்த பச்சை காளியாகப்பட்டவள் எப்படி வரா? ஆட்டி பறந்து பறந்து வராளே, என் பச்சை காளி பம்பரம் போல் ஆடி வராளே.
பறந்து பறந்து வராளே என் பச்சை காளி பச்சனியார் ஆடி வராளே.
தாய பறந்து பறந்து வராளே, என் பச்சை காளி பம்பரம் போல் ஆடி வராளே.
பறந்து பறந்து வராளே என் பச்சை காளி பம்பரம் போல் ஆடி வராளே.
தாய பறந்து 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 ஒரு பறந்து பறந்து வராளே, என் பச்சை காளி பம்பரம் போல் ஆடி வராளே.
பறந்து பறந்து வராளே என் பச்சை காளி பம்பரம் போல் ஆடி வராளே.
அப்படி என் பச்சை காளியாகப்பட்டவள் பம்பரம் போல பறந்து வந்து ஆடுறாங்க. அப்படி இந்த யாரு இந்த தாய் எதுக்கு சாட்டை விடுறதுக்கு?
எங்க சாட்டை இருக்குதா? சாட்டை இருக்குதா? பம்பரம் போல வராங்களே ஆ
சரி சரி இருக்கட்டும். என் தாயாகப்பட்டவள் தாய் இந்த
ஆ
இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு உனக்கு சாட்டை விடுறேன்டா.
ஏன்
ஏன் உனக்கு நான் உனக்கு பில்லி சூனிய வச்சு உனக்கு காட்டேரி வச்சு அடிக்கல.
ஆ ஆ காட்டேரி
அவன் மண்டை அவன் மண்டையில கொளுத்தி விட்டுரு கல்புட்டு.
ஆமா.
ஆ ஆ ஏங்க உங்களுக்கு என்ன பக்கவாதமா?
அப்படி பேச்சம்மனாகப்பட்டவள். எதுக்கு?
ஏங்க இப்படி இப்படி ஆடுறீங்க? இல்ல வர வர வழியில ஏதோ பிச்சை வரத்துல ஏதோ போட்டு வந்தீங்களா?
அது ஒரு ஸ்டைலுங்க. என் பேச்சியம்மனாகப்பட்டவள், என் தாயாகப்பட்டவள் எப்படி வராங்க?
ஆ ஆ எப்படிங்க?
அன்னையாகப்பட்டவள்.
ஆ ஏ
அது எங்க வராங்க? அட்ட வெப்ப மர சாலையிலே வீட்டிற்கு கோவில் கொண்டு,
மர சாலையில வீட்டிருக்கும் கோவில் கொண்டு,
அடி வெப்ப மர சாலையிலே விட்டிருந்தால் கோவில் கொண்டு,
வெப்ப மர சாலையில வீட்டிருந்தால் கோவில் கொண்டு,
அடி வெப்ப மர வெப்ப மர வெப்ப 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 ஒரு வெப்ப மர சாலையிலே அடி விட்டிருந்தால் கோவில் கொண்டு,
மர சாலையிலே வீட்டிருந்த கோவில் கொண்டு,
ஒரு வெப்ப மர சாலையிலே அடி விட்டிருந்தால் கோவில் கொண்டு,
மர சாலையிலே வீட்டிருந்த கோவில் கொண்டு,
சிலுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா சிங்கரமா ஏறி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிங்காரதம் ஏறி வராளே.
அஞ்சு தலை நகத்தில கொஞ்சம் விளையாடி வராள்.
அஞ்சு தலை நகத்திலே கொஞ்சி விளையாட வராள்.
அஞ்சு தலை நகத்தில கொஞ்சம் விளையாடி வராள்.
அஞ்சு தலை நகத்திலே கொஞ்சி விளையாடி வராள்.
அப்படி அஞ்சு தலை நாகத்தில கொஞ்சம் விளையாட என் தாயாகப்பட்டது வந்திருக்காங்களே, இவங்க எப்படி எப்படிலாம் ஆடி வருவாங்க, எப்படி எப்படிலாம் ஆடுறாங்க.
ஹலோ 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 ஹலோ. ஆ எப்படிங்க எப்படிங்க?
அட நெஞ்ச கொண்ட சிவன் நாட எங்கள் நாயகி அங்காளி நடினம் கொண்டாட.
நெஞ்சை கொண்ட சிவன் நாடு எங்க நாயகி எங்காளி நடினம் கொண்டாடு.
ஏய் நெஞ்ச கொண்ட சிவன் நாட எங்கள் நாயகி நடினம் நடினம் கொண்டாட.
நெஞ்சை கொண்ட சிவன் நாடு எங்க நாயகி எங்காளி நடினம் கொண்டாடு.
ஒரு அங்கம்மா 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 லாலிங்கம்மா,
அங்கம்மா அங்கம்மா அங்கமல்லாலிங்கம்மா போட்டு தள்ளு.
ஏ அங்கம்மா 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 லாலிங்கம்மா,
அங்கம்மா அங்கம்மா அங்கமல்லாலிங்கம்மா.
அம்மா சடையாட முடி குலுங்க தாயே முடி குலுங்க, ஆ முடி நீ முடி குலுங்க.
ஆமா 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 ஆமா
அடி சங்காரி ஆளாடி வாராள் தாயே ஆடி வாராள்.
ஆமா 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 ஆமா.
அடி சடையாட முடி குலுங்க அடி சங்காரி ஆளாடி வராள்.
சடையன முடி குலுங்க சங்கரியல் ஆடி வராள்.
ஒரு சடையாட முடி குலுங்க அடி சங்காரி ஆளாடி வாராள்.
சடையன முடி குலுங்க சங்கரியல் ஆடி வராள்.
நீரே நம்பி கொண்ட சிவன் நாட எங்கள் நாயகி அங்காளி நடினம் கொண்டாட.
ஆதி சிவன் கொண்டு ஆடு எங்க அங்காள ஈஸ்வரியால் அடினம் கொண்டாடு.
நெஞ்ச கொண்ட சிவன் நாட எங்கள் நாயகி அங்காளி நடினம் கொண்டாட.
நெஞ்சை கொண்ட சிவன் நாடு எங்கள் நாயகி எங்காளி நடினம் கொண்டாடு.
ஒரு அங்கம்மா அங்கம்மா அங்கமலாலிங்கம்மா,
அங்கம்மா அங்கம்மா அங்கமல்லாலிங்கம்மா.
ஏ அங்கம்மா அங்கம்மா அங்கமலாலிங்கம்மா.
அங்கம்மா அங்கம்மா அங்கமல்லாலிங்கம்மா.
அப்படி நஞ்ச கொண்ட சிவனோடு நாயகி அங்காள பரமேஸ்வரியாகப்பட்டவள் நடினம் கொண்டு ஆடக்கூடிய வேளையிலே என் தாயாகப்பட்டவள் எப்படி எல்லாம் ஆடி வராங்க.
ஆ ஆ ஆ எப்படிங்க?
என் தாயாகப்பட்டவள் இன்னும் எப்படி வராங்க?
ஆ எப்படி
அடி பார்த்தா பயமா இருக்குது என் காளியம்மா பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
பார்க்க பயமா இருக்குது காளியம்மா பங்க வந்த புள்ள இருக்குது.
ஒரு பார்த்தா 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 பயமா இருக்குது என் காளியம்மா பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
பார்க்க பயமா இருக்குது காளியம்மா பங்க வந்த பயமா இருக்குது.
அடி அங்கமெல்லாம் லிங்கமம்மா, அழகு லிங்கமம்மா.
அங்கமெல்லாம் லிங்கமம்மா அழகு சட வீரமம்மா.
ஏ அங்கமெல்லாம் லிங்கமம்மா, அழகு சட அழகம்மம்மா.
அங்கமெல்லாம் லிங்கமம்மா அழகு சட வீரமம்மா.
இந்த காளிகாபுரம் சரிய பார்த்தா என்ன ஆகுது?
ஆ சரிதான்.
பார்த்தா பயமா இருக்குது. என் தாயாகப்பட்டவளே, இவ எப்படி வர இன்னொரு காளியா?
ஆ ஆ
இவ வாராளா காளியம்மா பலமரல்லோ முடி குலுங்க.
வாராளா காளியம்மா பலமதல்லோ முடிவுழுங்கு.
ஏ வாராளா காளியம்மா பலமாக முடி குலுங்க.
வாராளா காளியம்மா பலமாக முடிவுழுங்கு.
அந்த கொரப்பல்ல கடித்து வர்றாள் இவ கொழிமுட்டை கண்ணூருட்டி.
புறப்பல்ல கடித்து வர்றாள் இந்த கோழி முட்டை கண்ணூருட்டி.
கொரப்பல்ல கடித்து வர்றாள் இவ கோழி முட்டை கண்ணூருட்டி.
அவ கொரப்பல்ல கடித்து வர்றாள் இந்த கோழி முட்டை கண்ணூருட்டி.
அடி மண்டை ஓடு மலை மின்ன மயானத்தில் பள்ளி கொண்டாள்.
மண்டவோடு மாலை மின்ன மையானத்தில் வள்ளி கொண்டாள்.
மண்டை ஓடு மலை மின்ன மயானத்தில் பள்ளி கொண்டாள்.
மண்டவோடு மாலை மின்ன மையானத்தில் வள்ளி கொண்டாள்.
கோரப்பள்ளி செஞ்சாடையும் கோழி முட்டை கண்ணழகும்.
கோரப்பல்ல செஞ்சாடைய கோழி முட்டை கண்ணழகும்.
கோரப்பள்ளி செஞ்சாடையும் கோழி முட்டை கண்ணழகும்.
கோரப்பல்ல செஞ்சாடையும் கோழி முட்டை கண்ணழகும்.
அப்படி கோரப்பல் செஞ்சடை உடனே என் தாயாகப்பட்டவள் பேர் சக்தி வராங்கடா.
ஆ சரிதான். ஆ ஆ.
என்ன சத்தம் கேட்டு வந்தாங்க? அடி பம்ப சத்தம்.